டேய், எனக்கு ரகசிய கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கு தான் உன்னை ரகசியமா கூப்பிட வந்தேன்.
அப்படியா?
டேய், எனக்கு நிஜமாவே கல்யாணம் நடக்க போகுது. உண்மையான பொண்டாட்டி வரப்போறா.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you. டேய், ஷர்மில தான் என் பொண்டாட்டின்னு உங்க மாமனாரும் உன் மனைவி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சமாச்சாரம் காத்து வாக்குல அவங்க காதுக்கு போச்சு, நம்ம பாடு ஆபத்து. அதனாலதான் தாலி கயிற்றுலேருந்து பூமாலை வரைக்கும் எல்லாத்தையும் ரகசியமா வாங்கியிருக்கேன்.
டேய், மோளக்காரன் அடக்கி வாசிக்க சொல்லு. ஐயரை மந்திரத்தை வாய்க்குள்ளேயே சொல்ல சொல்லு. முடிஞ்சா நாதஸ்வரத்துல ஒரு சைலன்சரை கட்டு.
வேற வழி. டேய், கல்யாணத்துக்கு நீ மட்டும் நிச்சயமா வந்துடுறா.
நான் கண்டிப்பா உன் கல்யாணத்துக்கு வருவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ தாலி கட்டணும்.
அப்படியே செஞ்சிருங்கடி. ஓகே, எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுங்க, நான் வந்துடுறேன்.
மாலதி.
ஹாய் மீனா, பாபா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. வாடி, எப்படி இருக்க? என்ன
சத்தான் சும்மா ரெடி. உன்னை பார்க்க எப்ப வீட்டுக்கு வந்தாலும் மாதர் சங்கத்துக்கு போயிருக்கா, சமூக சேவைக்கு போயிருக்கா, அங்க போயிருக்கா, இங்க போயிருக்கான்னு சொல்றாங்க. உனக்கு என்னடிமா, பெரிய வீட்டு பொண்ணுங்க எல்லாம் சிநேகிதம், என்ன ஞாபகம் இருக்குமா?
இத பாருடி, எனக்கு எத்தனை பணக்கார சிநேகிதிகள் இருந்தாலும் காக்கா கடி கடிச்சு மாங்காய் தின்ன சிநேகிதி நீ ஒருத்தி தாண்டி. நான் எங்க போனாலும் அங்க வர உனக்கு உரிமை உண்டு.
அந்த உரிமை இருந்தா சரிதாண்டிமா. அது போட்டும், உனக்கு கல்யாணம் ஆயிடுதா கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை யாரு?
ஒரு ஆம்பளை தான்.
மக்கு, அது தெரியும்டி எனக்கு. என்னையே கல்யாணத்துக்கு கூப்பிடல.
கல்யாணமா இருந்தா கூப்பிட்டு இருப்பேன். 10,000 ரூபாய் கொடுத்து மாப்பிள்ளை விலைக்கில வாங்கணும். மாசம் மாசம் 5000 ரூபாய் சம்பளம் வேற. கூப்பிட்ட நேரத்துக்கு வருவாரு, சொல்றதை செஞ்சுட்டு போயிடுவாரு.
இப்படி ஒரு மாப்பிள்ளையா? ஆச்சரியமா இருக்கே.
இதுல என்னடி ஆச்சரியம்? கழுத்துல தாலிய கட்டினதும் முனிசிபாலிட்டி லைசன்ஸ் கட்டின நாய் மாதிரி நடத்துறாங்க பொண்டாட்டிய. அதை மாத்தணுங்கிறதுக்காக தான் நானும் டேடியும் இப்படி பிளான் பண்ணோம். அது சரி, உன் கல்யாணம் எப்ப?
அதுக்கு இன்வைட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஹே, எப்ப லைசன்ஸ் கட்டுறாங்க?
ஏய், இந்த லைசன்ஸ் பிசினஸ் எல்லாம் உன்னோட வச்சுக்க. நீ தான் ஒரு ஆம்பளைக்கு கட்டி வீட்டோட வச்சிருக்கியே. சரி சரி, அதெல்லாம் விடு. மாலதி, வர ஞாயிற்றுக்கிழமை முருகன் கோயில்ல கல்யாணம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல உன்னை மட்டும் தான் இன்வைட் பண்ணிருக்கேன். அவசியம் வந்துடணும்.
கண்டிப்பா வரேன். உன் புருஷன் எப்படின்னு நான் பார்க்க வேண்டாமா?
வந்து பாரு. வரேன்.
நீங்களா?
மாலுமா மாலுமா, நீ எங்க இப்படி?
என்னது, நான் எப்படி இங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? நான் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தடையா விதிச்சிருக்காங்க. அப்பா சொல்ற மாதிரி உங்களுக்கு
மூளை கிடையாது, அறிவு கிடையாது, ஒத்துக்கிறேன். ஆமா, கல்யாணத்துக்கு போறேன்ட்டு நீ ஏன் இங்க வந்த?
கல்யாணத்துக்கு தான் வந்தேன். என் தோழியோட கல்யாணம் இந்த கோவில்ல தான். ஆமா, நீங்க எங்க எப்படி?
நானும் கல்யாணத்துக்கு தான் வந்தேன். என் ஃப்ரெண்டோட கல்யாணம் இந்த கோவில்ல தான்.
இப்ப எனக்கு எரிச்சல் வருமா வராதா?
மாலு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
அப்பா அப்பவே சொன்னார்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கார்ல போங்கன்னு. வந்திருந்தா பெட்ரோல் செலவு மிச்சம் தானே.
தப்புதான் தப்புதான்.
சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கல்யாணத்துக்குமே போவோம். வாங்க.
சரி.
முருகா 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 முருகா.
என்னங்க, ஏங்க முருகா முருகான்னு உருள்றீங்க? திடீர் பிரார்த்தனையா? சொல்லவே இல்லையே.
ஹார்ட் அட்டாக்!
ஹார்ட் அட்டாக்கா?
நெஞ்சு வலி.
என்னங்க கொஞ்சம் இருங்க, நான் மேல போய் யாரையாவது கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம், நீ மேல போய் கீழே வரதுக்குள்ள நான் மேல போயிடுவேன்.
ஐயோ
கீழே யாரையாவது கூப்பிடு. நெஞ்சு வலி.
டிரைவர், டிரைவர் சீக்கிரம் வா. இவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. தூக்கு தூக்கு சீக்கிரம்.
மெல்ல மெல்ல.
ஐயோ வாங்க.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே ருத்ராணி சுபகே சஞ்சீவே சரதம் சதாம் மாங்கல்யதாரண சுமுகூர்த்தோஸ்து பவந்து ததாஸ்து. ராமா, ஐயோ
ராமாச்சாரி, அவன் உயிர் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கும் போது தலையை சொரியறதுக்கு இப்ப என்ன அவசரம் வந்ததே?
என்ன கைவாழ்த்தனமா இருக்கு?
அப்படித்தான் கொட்டுவேன்.
அது இல்லடா, ஹார்ட் அட்டாக் அந்த அறிகுறியே காணோம்.
அறிகுறியே இல்லையா?
ஆமா,
வேற ஒரு ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு பாரு.
இத பத்தி உனக்கு தெரியாது.
என்ன
செத்தவன் நெஞ்சில வச்சா கூட டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் வரும்.
இவனுக்கு வருதா இல்லையா?
வந்துட்டு இருக்க.
அப்ப இருக்கானா போயிட்டானா?
இருக்கமா
நீ என்ன சொல்ற?
மேஜர், உன் மருமகனே உயிரோட இருக்கேன்னு சொல்லும் பொழுது அவன் செத்து போயிட்டான்னு நான் சொன்னா அது நல்லா இருக்குமோ?
அடா அபிஷ்டு, அவன் வியாதிய பத்தி கேக்குறேன் நானு.
டேய் மேஜர், நான் வெக்கத்தை விட்டுட்டு சொல்றேன்டா. நான் அட்டன் பண்ற முதல் கேஸ் இதுதான்டா.
அப்போ இதுக்கு முன்னால வயக்காட்டுல வேலை பாத்தியா?
அது இல்லடா, என்ன கன்ஃபியூஸ் பண்ற முதல் கேஸ் இதுதான். எல்லாம் சரியா இருக்கு, ஆனா ஹார்ட் அட்டாக் எப்படி? நீ ஒண்ணு செய்ய,
வேற ஒரு நல்ல டாக்டரை பார்க்க சொல்றியா?
இன்சல்ட் பண்ணாதடா, என் மனசு நோகமோ. ஒண்ணு கவலைப்படாதடா, ஒரு மருந்து தரேன், 3 வேளை கொடு, போயிடும்.
உயிரா
வலிப்பா வலி. ஏன் அவசரப்படுறான் அவன்?
நீ கூட
இந்த அப்பனே சீனிவாசா.
மாப்பிள, இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு அப்படி எப்படின்னு மண்டைய கண்டைய போட்டு தொலைச்சு போடுவேன். போட்டுருவேன் மண்டைய. உயிரோட இருக்கணும் என் மகளுக்காக. இருப்பியா?
ஆட்டு மாமா, அப்படியே சேரு.
ஏற்கனவே அங்க கோளாறு, அங்கேயே அடிக்கிற. அடிக்கிறது கடமா இல்ல, இங்கே அடிய. அடி இந்தா, இத பிரிச்சு மொத்தமா கொட்டிக்கோ.
ஆட்டு மாமா, அப்படியே சேரு.
ஏண்டா நன்றி கேட்ட பயல, உனக்காகவே நான் ஊரை தாண்டி கல்யாணம் வச்சிருந்தேன், உன்னால வர முடியலையா?
சாரிடா, நான் சத்தியமா கல்யாணத்துக்கு வந்தேன். ஆனா எதிர்பாராம என் பொண்டாட்டி அங்க இன்னொரு கல்யாணத்துக்கு வந்துட்டா.
ஐயோ, அப்புறம்
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு போவோம்னா மலை மேல ஏறணும்.
1 2 3 10வது படிக்கு வந்துட்டோம். 10வது படிக்கு வந்த உடனே எனக்கு பயங்கரமான ஒரு ஐடியா தோணி இருக்கு பாரு.
அட பாவி, அவளை அங்கேருந்து கீழே தள்ளிட்டியா?
அடாடா, இது நல்ல யோசனையா இருக்கே.
நீ என்னடா செஞ்ச?
அந்த மாதிரி செய்யலையே.
என்ன செஞ்ச?
கட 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 நான் கீழே உருண்டு விழுந்துட்டேன்.
ஏண்டா
ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சேன். என்ன தூக்கி கார்ல போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்களே.
ரமேஷ், நீ கல்யாணத்துக்கு வெளியே வருத்தப்பட்டேன். இப்போ உன் பொண்டாட்டியோட கல்யாணத்துக்கு வராதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. ஒரு கண்டத்திலேருந்து தப்பிச்சேன்டா.
தப்பிச்சோம். டேய், உனக்கு கொஞ்ச நாளைக்கு லீவு தரேன். ஜாலியா ஹனிமூனுக்கு போய் வெளியூர்ல சந்தோஷமா இரு.
இப்ப நாம எங்கெங்க போறோம்?
ஏரிக்கு போய் ஜாலியா போட்ல சுத்துவோம். ஓகே?
ஆச்சா
மாலுமா மாலுக்கண்ணா, இப்ப நாம எங்கடா கண்ணா போறோம்?
ஏரிக்கு போய் போட்ல சுத்த போறோம்.
சரிடா கண்ணா.
கையெடுங்க, புடிங்க இத.
என்னங்க ஏன் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க?
அது அந்த பக்கம் ஒரு அழகான இடம் இருக்கு, அத பார்த்துட்டு அந்த கரையில இறங்கி அப்படியே போயிடுவோம்.
சரிங்க.
ஏண்டா தேர்நிலவுக்கு போயிட்டு வா லீவ் கொடுத்து அனுப்பிச்சிட்டு உன் பொண்டாட்டி அழிச்சிட்டு இங்க வந்து நிக்கிறியே உன்ன
நமக்குன்னு சொல்டா. காப்பாத்துறா சீதாராமா.
வந்துட்டீங்களா? புறப்படுங்க புறப்படுங்க.
என்னது வந்த உடனே புறப்பட சொல்ற?
நம்ம கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்ட ஒருத்தியை இன்வைட் பண்ணேன். என்ன காரணத்தினாலயும் அவ வரல. அதனால சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தலையை காட்டிட்டு வந்துருவோமே.
காட்டுறதான் காட்டுறோம், இந்த பூவை தலையில வச்சு காட்டுறோம்.
இப்ப இந்த பூவை என்ன செய்றீங்க?
காதுல வச்சுக்க.
ஐயோ, அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுங்க.
நல்லா காக்கா பிடிக்கிறீங்க.
நான் ஒண்ணும் காக்கா பிடிக்கல. சும்மா இருங்க. மணி சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம். ஐயோ, அத்தை பாத்துட்டு போறாங்க.
அத்தை ராமாயணம் படிச்சிட்டு இருப்பாங்க, பேசாம. அம்மா அம்மா அம்மா, உங்களுக்காகவே பூ வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் அம்மையாவும் கொடுத்தேன்.
ஏன்பா
அப்பா, நாங்க வெளில போயிட்டு வரோம்.
போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.
பாத்தியாடி, பொண்டாட்டிக்கு வாங்கின பூவை உன் தலையில கட்டிட்டு போறான்.
சும்மா இருங்க, என் தலையில ஒண்ணும் கட்டல, கையில தான் கொடுத்துட்டு போறான்.
கொண்டா, நான் உன் தலையில கட்டுறேன். உட்காரு. அட உட்காரு.
ஐயா,
ஏப்பா எவ்வளவு பெரிய கொண்டடி, உன் தலைக்கு தலகாணியே வேண்டாம். அடியே சரசு, 5 முழம் பூ வச்ச உடனே உனக்கு 5 வயசு குறைஞ்சிருச்சு.
ஏங்க, ஒரு 40 முழம் பூ வச்சா எப்படி இருக்கும்?
திரும்ப நீ தொட்டியில தான் தூங்கணும். சரசு, சீதாராமன் உன் வயித்துல இருக்கும்போது வந்ததே உனக்கு ஒரு மினுமினுப்பு. அதே மினுமினுப்பு இப்ப வந்திருக்குடி.
போங்க, பொய் சொல்றீங்க.
சத்தியமா சொல்றேன். ஐயோ, இந்த சந்தோஷத்தை என்னால தாங்கவே முடியல. இந்த சந்தோஷத்தை கொண்டாட ஒரு அரை பாட்டில் ரம் அடிச்சுக்கிறேன்டி.
இந்த பாருங்க, மினுமினுப்பு அது இதுங்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். உங்களுக்கு பசுமாடு கண்ணு போட்டுச்சுன்னா சந்தோஷம் வந்துரும், அதை கொண்டாட தண்ணி போடணும்பீங்க. சாம்பார்ல உப்பு இல்லைன்னா உங்களுக்கு துக்கம் வந்துரும், அதை மறக்க தண்ணி போடணும்பீங்க. பாட்டில வாங்கி இடுப்புல சொறி வச்சுக்கிட்டு காரணத்தை தேடி ஒலையா அலையறீங்களே.
அவன் அவன் தண்ணியை தேடி அலையறான், நான் காரணத்தை தாண்டி தேடி அலையிறேன்.
இந்த பாருங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு பக்கம் 500 பாட்டில ரம்ம வச்சுட்டு ஒரு பக்கம் எண்ணெய் வச்சு ரெண்டுல எது வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அடியே சரசு, 30 வருஷம் என் கூடவே பழகுற, என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் என்ன ஆசை இல்லாதவனா, அருமை தெரியாதவனா, பெருமை தெரியாதவனா? 500 பாட்டில் ரம் எதுக்குடி? 50 பாட்டில் போதும், நீ வேண்டாம்.